எதுவும் இல்லாமல் வந்து எல்லாம் வேண்டுமென்று அலைந்து எதுவுமே இல்லாமல் போவதுதான் வாழ்க்கை. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை இவை எப்போதும் ஒரு மனிதனை வாழ வைப்பதில்லை. உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. இறுதி பக்கம் இதுதான் என கூற முடியாத கதை புத்தகம் வாழ்க்கை. உழைக்கும் வயதில் உறங்க நினைத்தால் உறங்கும் வயதில் உழைக்க நேரிடும். எல்லா தவறுகளுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் என்ன செய்தாலும் மன்னிப்பு கிடைக்காத ஒரே தவறு துரோகம். உன்னை நீ மாற்றிக்கொண்டால் உலகம் மாறும். தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான், உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான். இந்த இரண்டையும் உணர்ந்தவன் கஷ்டப்பட மாட்டான். துன்பம் இல்லாத இன்பமும் முயற்சி இல்லாத வெற்றியும் அதிக நாள் நிலைப்பதில்லை இந்த உலகத்தில். விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்தில் மீண்டும் எழுதல் என்பது சாதனை. யார் உன்னை பற்றி தவறாக பேசினாலும் யாரும் நம்ப முடியாத அளவுக்கு நீ உன் வாழ்க்கையை வடிவமைத்துக்கொள். அளவான உணவு உடலுக்கு நலம், அளவோடு பழகு உறவுக்கு நலம். சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை மறந்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள். திறந்த புத்தகமாக சிலருடைய வாழ்க்கை இருந்தாலும் அதிலும் மௌனமாக வாசிக்க வேண்டிய பக்கங்கள் உண்டு. ஜெயிக்கும் வரை தன்னம்பிக்கை அவசியம், ஜெயித்த பிறகு தன்னடக்கம் அவசியம். உரிமையில்லாத உறவும், உண்மையில்லாத அன்பும், நேர்மையில்லாத நட்பும், நம்பிக்கையில்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. காரணத்தோடு யாரையும் நேசிக்காதே, காரணமின்றி யாரையும் வெறுக்காதே, இரண்டும் உன்னை காயப்படுத்தும். பிறரை வேதனைப்படுத்தி காணும் இன்பம் பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம். நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியினை நோக்கி இன்றைய பொழுதினை துவங்குவோம். மனிதனின் மகத்துவம் அவன் சிந்திக்கும் திறனில் உள்ளது. அனுபவங்கள் எவ்வளவு அதிகமாக உள்ளனவோ அவ்வளவு மேலானதாக உங்கள் வாழ்க்கை அமையும். யாருக்கும் விழுந்து விழுந்து உதவி செய்யாதே, அதனால் நீ இழப்பது உன் சுயமரியாதையை. இங்கு பலர் நல்லவன் என்பதற்கு சாட்சி அவர்கள் செய்த எந்த தவறுக்கும் சாட்சியில்லை என்பதே. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி கட்டாயம் வேண்டும். இல்லையேல் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும்.
உதவத்தான் நான் இருக்கிறேன் உனக்குள் நீ முயன்றால். இப்படிக்கு முயற்சி. தேவைப்படும் போது உங்களை தேடி வரும் உறவுகளிடமிருந்து தள்ளியே இருங்கள். அதுதான் உங்கள் வாழ்விற்கு நல்லது. கஷ்டங்கள் வரும்போது உறவுகள் கற்றுத்தரும் ஒரு பாடம், உனக்கு துணை நீயேதான் என்று. வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மனநிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களுக்கு தனிமை என்பதே இல்லை. உன் எண்ணம்தான் உன் முதல் நண்பன். மனம் தளரும் போது கண்ணாடி முன் நில்லுங்கள். அதில் தெரிபவர் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வல்லவர். எதையும் எதிர்பார்த்து ஏமாந்து போகாதே. உழைப்பை உறுதிப்படுத்து, உயர்வு நிச்சயம் வரும். துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள். சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். அவமானம், தோல்வி, வறுமை இவையெல்லாம் நம்மை நல்ல சிலையாக மாற்றும் சிற்பிகள். அதனால் அவற்றை எண்ணி வருந்தாதீர்கள். இதுதான் அனுபவ பாடம். எல்லாம் சரியாகவே இருக்கிறது. பிழையெல்லாம் நம் எதிர்பார்ப்பிலும் புரிதலிலும் தான். வாழும்போதே பிடித்த மாதிரி வாழ்ந்து விடுங்கள். வாழ்க்கையில் மறு ஒத்திகைகள் கிடையாது.